Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தார். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 13 mask task பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. கம்ருதீன் கிட்ட வந்து அவர் செஞ்சது சரியில்லைன்னு சொல்லி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, நீங்க உணருங்க, சாரி வேணாம் அப்படின்னு சொல்லி பேசினது வந்து கரெக்டுங்க. ஏன்னா கம்ருதீன் பண்ணது கரெக்டே இல்ல. எல்லார்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு, அநியாயத்துக்குன்னா சண்டை போட்டுட்டு இருந்தார். லாஸ்ட் வீக் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தார். நீலாம் என்கிட்ட பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த மாதிரியான வார்த்தைகளை அவங்க வந்து யூஸ் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த சுபிக்ஷா கிட்ட தேவையில்லாம இவரே போய் பேசிட்டு அதுக்கப்புறமா கையை காமிச்சு பேசாதன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. என் நம்பர் ஆஃப் பீப்புள் கிட்ட சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லாங்க. தேவையில்லாம எல்லார்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. கம்ருதீன் இந்த மாதிரியே சண்டை போட்டுட்டு இருந்தா நிறைய ஓட்டு கிடைக்குமா? ஒரு கண்டிப்பா நிறைய நாள் இருப்பாரா இல்ல இமீடியட்டா போவாரா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சோ விஜய் சேதுபதி சார் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த மாதிரி ஃபீஸ்டுக்காக நீங்க விளையாண்டீங்களா, வெறும் விருந்துக்காக தான் விளையாண்டீங்களா, நாமினேஷன் பாஸ் வந்து நீங்க வந்து கண்டிப்பா அது கிடைக்கணும் சொல்லி நீங்க பிளே பண்ணலையா, விருந்துக்கு தான் விளையாண்டீங்களே தவிர்த்து நீங்க உண்மையான பிளே பண்ணல, அந்த ஆட்டத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி புரிய வச்சிட்டு இருந்தாரு. அந்த 3 பேரு சபரி, அதுக்கப்புறம் துஷார், கமருதீன், இவங்களை எல்லாரும் புஷ் பண்ணிட்டு மத்தவங்க எல்லாம் விளையாடலையே அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்கு எல்லாம் புரிய வச்சிட்டு இருந்தாரு. பார்வை நிறைய பேர் வந்து அவங்களுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பார்வுக்கு ஃபேஸே மாறிடுச்சுங்க. பார்வதி வந்து கடைசியா அழுதுகிட்டு இருந்தாங்க. வினோத் கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது இந்த பிக் பாஸ்க்கு வந்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து கதர்னாங்க. விஜய் பார்வதி செய்யறதெல்லாம் கரெக்டா நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சண்டே யாராவது எலிமினேட் ஆகுறாங்களா பார்க்கலாம்.